அம்மா உணவகத்தில் சாப்பாடு, அன்னையின் இறப்பு. மரணத்திற்கு முன் நடிகர் அபிநய் பல துன்பங்களையும் மன உளைச்சல்களையும் சந்தித்தார். கடந்த சில வருடங்களாக கல்லீரல் நோயால் அவதிப்பட்டு வந்த அவர் இறுதியில் உயிரிழந்த செய்தி தமிழ் திரையுலகில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அபிநய் முதன் முதலில் கஸ்தூரி ராஜா இயக்கிய துள்ளுவதோ இளமை திரைப்படம் மூலம் அறிமுகமானார். அதன் பிறகு ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன்மேகலை, தாஸ், ஆரோகணம், என்றென்றும் புன்னகை போன்ற படங்களில் நடித்தார். அது மட்டுமல்லாமல் பிரபல பிஸ்கட் விளம்பரத்தின் மூலம் ரசிகர்களிடையே பிரபலமானார். ஆனால் சினிமா அவருக்கு பெரியளவில் கை கொடுக்கவில்லை. தனுஷுடன் ஒரே படத்தில் அறிமுகமான அபிநய் தான் நாயகனாக இருக்க வேண்டிய படம் தனுஷுக்கு சென்றது என்ற வதந்திகளும் அந்த நேரத்தில் பேசப்பட்டது. படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை தரவில்லை. இதனால் அவர் பொருளாதார நெருக்கடியில் சிக்கினார். வாழ்வாதாரத்திற்காக பல படங்களில் டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆக பணியாற்றினார். வில்லன் நடிகர் வித்யுத் ஜமால் நடித்த துப்பாக்கி மற்றும் அஞ்சான் படங்களுக்கு அவர் குரல் கொடுத்தார். ஆனால் கஷ்டம் தொடர்ந்தது. ஒரு பேட்டியில் அம்மா உணவகத்தில்தான் சாப்பிடுவேன் என அவர் உண்மையோடு கூறினார். தனது அம்மாவின் மரணம் அவரை மனதளவில் மிகுந்த பாதிப்புக்குள்ளாக்கியது. அதனுடன் பொருளாதார சிக்கலும் உடல்நலப் பிரச்சனையும் அனைத்தும் ஒரே நேரத்தில் தாக்கியது. 2 கோடி 70 லட்சம் ரூபாய் தேவைப்படும் என கூறினார். சிலர் மட்டுமே அவருக்கு உதவி செய்தனர். அதில் நடிகர் பாலா 1 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார். ஆனால் அதற்குள் அபிநயின் உடல்நிலை மேலும் மோசமடைந்து அவர் உயிரிழந்தார். தமிழ் திரையுலகம் முழுவதும் அபிநயின் மறைவுக்கு துயரஞ்சலி தெரிவித்து வருகிறது.